அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாழ்க்கையை புரட்டி போடுகிறவர் என்ற தலைப்பிலே ஒரு தியானத்தை உங்களோடு செய்ய விரும்புகிறேன். அதற்கு துணையாக இந்த மூன்று படங்களையும் உங்கள் முன்னதாக நான் வைக்கிறேன். முதல் படத்தை நாம் பார்ப்போம். அந்த முதல் படத்தை பார்க்கும்போது ஒரு மனிதன் படுத்தே இருக்கிறார். இதை நாம் பார்க்கும்போது யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 38 ஆண்டுகளாக பெதஸ்தா குளத்தின் அருகிலே படுத்திருந்த அந்த மனிதன் நமக்கு நினைவில் வருகிறார். 38 ஆண்டுகளாக அந்த பெதஸ்தா குளத்தின் அருகிலே படுத்திருந்த அந்த மனிதன் ஆண்டவர் இயேசுவை பார்த்து அழைக்கவில்லை, அல்லது இயேசுவிடம் எனக்கு சுகத்தை கொடுங்கள் என்று சொல்லி கேட்கவும் இல்லை. இயேசுவே தானாகவே வலிய அவரிடத்திலே சென்று அவர் நீண்ட ஆண்டுகளாக நோயோடு போராடி கொண்டிருக்கிறார் என்பதை ஆண்டவர் உணர்ந்து இயேசுதான் முதலிலே பேசுகிறார். உனக்கு சுகமாக விருப்பமா என்று கேட்கிறார். அப்போது அந்த மனிதன், இந்த குளத்தின் நீர் கலக்கப்படும் போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட நிலையில 38 ஆண்டுகள் அந்த குளத்தின் அருகாமையிலே படுத்திருக்கிறார். அப்படி நடக்க முடியாமல், நிற்க முடியாமல், எழுந்திருக்க முடியாமல் இருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறார். இயேசுவை அந்த மனிதன் சந்திப்பதற்கு முன்னதாக படுத்த படுக்கை. ஆனால் இயேசுவை அந்த மனிதன் சந்தித்த பின்னதாக இயேசு அந்த மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு தலைகீழாக்கி, ஆங்கிலத்திலே சொல்லுவோமே அப்சைட் டவுன் என்று சொல்லி, அப்படிப்பட்ட தலைகீழாக்கி படுத்த படுக்கையிலிருந்து அந்த மனிதனை எழுப்பி, இனிமேல் இந்த இடத்திலே நீ படுத்து இருக்க வேண்டிய அவசியமில்லை, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி எழுந்து நடந்து மகிழ்ச்சியோடு செல்லக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை புரட்டி போடுகிறவர். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட அந்த மனிதனை போன்று பல காரியங்களிலே நாம் போராடி கொண்டிருக்கலாம். இந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருவாக்கி நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு கவலையோடும் கண்ணீரோடும் இருந்த அந்த காலகட்டத்தை எல்லாம் கடந்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை நம் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அடுத்ததாக ஒரு படம், ஒரு சகோதரி, அவர் யாரையும் பார்ப்பதற்கு கூச்சப்படுகிறார், வெட்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த பெண்ணினுடைய நிலைமையை பார்க்கும்போது நமக்கு யோவான் 4ஆம் அதிகாரம் நினைவில் வருகிறது. அங்கே சமாரிய பெண் இருக்கிறார். அந்த சமாரிய பெண் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறார். நீண்ட உரையாடல் அவர்கள் செய்கிறார்கள். அப்படி செய்யும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய பெண்ணை பார்த்து, உன் கணவனை அழைத்து வா என்று சொல்கிறார். அந்த சகோதரி எனக்கு கணவன் இல்லை என்று சொல்கிறார். அப்போது ஆண்டவர், உண்மையை சொன்னாய், உனக்கு இதுவரைக்கும் 5 கணவர்கள் இருந்தார்கள், அவர்கள் கணவர்கள் அல்ல, இப்போதும் நீ ஒருவனோடு இருக்கிறாய், அவனும் உனக்கு கணவன் அல்ல என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பாவ வாழ்க்கை. இயேசுவை சந்திப்பதற்கு முன்னதாக காம இச்சைக்கு உட்பட்டு பல கணவர்கள், பல ஆண்களோடு அவர் தன்னுடைய இச்சையை நிறைவேற்றி கொண்டிருந்த அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான இழுக்கான வழிக்கு விழுந்த ஒரு வாழ்க்கை. ஆனால் இயேசுவை சந்தித்த பின்னதாக அந்த அதிகாரத்தை நாம் படிப்போம் என்றால், எந்த நோக்கத்திற்காக குடத்தை எடுத்துக்கொண்டு கிணற்றுக்கு போனாரோ அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு, குடத்தை கிணற்றுக்கு அருகாமையிலே விட்டுவிட்டு ஊருக்குள்ளாக ஓடிப்போய் தன் ஊர் மக்களை எல்லாம் அழைத்து, நான் செய்த எல்லா காரியங்களையும் எனக்கு அவர் செய்து விட்டார், சொல்லிவிட்டார், எனவே அவரை வந்து பாருங்கள் என்று அழைக்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, ஒரு காலத்தில் அவர் ஒரு வேசி, ஆனால் இப்பொழுது அவர் ஆண்டவருடைய சீஷி. அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புரட்டி போட்டார். இனிமேல் அந்த சகோதரி ஆண்டவரை சந்தித்த பின்னதாக அந்த சகோதரி எந்த ஆணோடும் அந்த காம இச்சைக்கு உட்பட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லாத அப்படிப்பட்ட உயர்ந்த மனநிலையை கொடுத்து ஆண்டவருக்காக உழைக்க, ஆண்டவரை பற்றி அடுத்தவருக்கு சொல்லக்கூடிய ஒரு இவாஞ்சலிஸ்டாக, ஒரு நற்செய்தியாளராக ஆண்டவர் அவரை உருவாக்கினார். சமாரிய பெண்ணுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டவர் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நான் மறுபடியும் சொல்கிறேன், சமாரிய பெண்ணை மட்டுமல்ல, இன்றைக்கு அப்படிப்பட்ட இழிவான வழிக்கு விழுந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த கொண்டிருக்கிற மக்களாகிய அவர்களையும் ஆண்டவர் இயேசு பார்த்து அவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் மாற்றி, அந்த வாழ்க்கையை நான் புரட்டி போட்டு உயர்ந்ததும் மகிழ்ச்சியும் மன நிறைவு கொடுக்கக்கூடியதுமான ஆண்டவருடைய திருப்பணியை செய்யக்கூடிய அப்படிப்பட்ட நிலைக்கு உயர்த்தி காட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் எல்லோரையும் பார்த்து சொல்கிறார். மூன்றாவது படத்தை பார்க்கலாம். இங்கே நிற்கிறவர்களையெல்லாம் பாருங்கள். யாருடைய முகத்திலும் சிரிப்பும் இல்லை, புன்முறுவலும் இல்லை. சோகத்தோடு, கவலையோடு, பயந்த உணர்வோடு நிற்கிறார்கள். இதை பார்க்கும்போது யோவான் நற்செய்தி நூலிலே 20ஆம் அதிகாரத்தில் நாம் ஆண்டவருடைய சீடர்கள் யூதருக்கு பயந்து இயேசுவுக்கு வந்த சிலுவை தங்களுக்கும் வந்து விடுமோ என்று சொல்லி அஞ்சி ஒரு அறைக்குள்ளாக சென்று அறைக்குள்ளாக அந்த அறையினுடைய கதவை பூட்டி தாழிட்டு பயந்து போய் நடுங்கி போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சீடர்களை, தன்னை விட்டு ஓடி போனவர்களை, பயந்து போய் தன்னுடைய உயிருக்காக அஞ்சி ஓடி ஒளிந்து கொண்ட அந்த சீடர்களை ஆண்டவர் ஏன் பார்க்க வேண்டும் என்று அவர்களை பாராமுகமாக பார்க்காமல் போய்விடவில்லை. பூட்டியிருந்த அந்த வீட்டுக்குள்ளாக உயிர்த்த ஆண்டவர் இயேசு காட்சி கொடுக்கிறார். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்கிறார். ஏசவில்லை, பேசவில்லை, திட்டவில்லை. சமாதானம் என்ற ஆறுதலான ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லி பயந்து போய் ஒளிந்து கொண்டிருந்த ஓடிப்போன அந்த சீடர்களை வாழ்த்துகின்றார். அருமையான சகோதர சகோதரியே, இப்படி இயேசுவை சந்திப்பதற்கு முன்னதாக பயந்திருந்த ஒளிந்திருந்த அந்த சீடர்கள் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது குறிப்பாக பேதுருவும் யோவானும் மிகுந்த துணிவோடு சனகெரிப் சங்கத்தினுடைய உறுப்பினர்களை பார்த்து, யூத தலைவர்களை பார்த்து, யூத மக்களை பார்த்து மிக துணிவாக பேசுகிறார்கள். இயேசுவை பற்றி அவர்கள் மிக துணிவாக சொல்லி, இயேசுவை அல்லாமல் இந்த உலகத்திலே மீட்புக்கு வழியே இல்லை என்ற அப்படிப்பட்ட வலுவான வார்த்தைகளையும் சொல்கிறார்கள். இயேசுவே மேசியா என்று அறிக்கை செய்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே பயந்தவர்கள், ஒளிந்திருந்தவர்கள், நடுங்கினவர்கள், முகத்திலே புன்னகையும் இல்லை, சிரிப்பும் இல்லாமல் இருந்த அந்த நிலை மாறி இப்பொழுது அந்த சீடர்களை ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர் சந்தித்த பின்னதாக அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறார்.
பயந்திருந்த அவர்கள் துணிவோடு சனகெரிம் சங்கம் என்று சொல்கிறோமே, யூத சங்கம், அதுதான் அதிகாரமிக்க ஒரு சங்கம். அப்பேற்பட்ட சங்கத்திற்கு முன்னதாக, அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு முன்னதாக, யூத தலைவர்களுக்கு முன்னதாக எவ்வளவு துணிவோடு பேச முடியுமோ அவ்வளவு துணிவோடு பேசினார்கள். இயேசு வாழ்க்கையை புரட்டி போடுகிறவர், தலைகீழாக மாற்றுகிறவர். அருமை சகோதரனே, சகோதரியே, நாமும் கூட பயந்த உணர்வோடு, நடுக்கத்தோடு, புன்முறுவலோ சிரிப்போ இல்லாத ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு துணிச்சலையும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுக்க ஆண்டவர் காத்திருக்கிறார். எனவே மனித வாழ்க்கையை புரட்டி போடுகிற ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம், நம்புவோம். அந்த ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையையும் புரட்டி போடுவார், மாற்றி அமைப்பார். கவலையை மாற்றி மகிழ்ச்சியை கொடுப்பார். கண்ணீரை துடைத்து எனக்கு களிப்பை கொடுப்பார். என் வாழ்க்கையிலே புதுமையை உருவாக்கி கொடுப்பார். நான் ஒரு புதிய மனிதனாக, துணிவோடு செயல்படக்கூடிய ஒரு மனிதனாக, மனுஷியாக இந்த உலகத்தில் வாழ எனக்கு ஆண்டவர் இயேசு என் வாழ்க்கையை புரட்டி போட்டு எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு வாழ்வோம். நாம் நம்பி வாழ்ந்தோம் என்றால் அந்த நம்பிக்கை நம்மை உயிர்ப்பிக்கும். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.